இறையேசுவில் அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு முதலிலே நாற்பத்தி நான்காம் இறை வார்த்தையில், லூக்கா நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் இறை வார்த்தையில் கேட்கின்ற ஒரு கேள்வி உண்டு. மோசேயின் சட்டத்திலும் இறைவாக்கினர் நூல்களிலும் திருப்பாடல்களிலும் என்னை பற்றி எழுதிய அனைத்தும் நிறைவேற வேண்டும். ஆண்டவர் இயேசு இந்த இறை வார்த்தை பகுதி வழியாக நம்மோடு சொல்வது, இந்த பழைய ஏற்பாடு அனைத்தினுடைய முழுமையாக நான் வந்திருக்கிறேன். இந்த பழைய ஏற்பாடில் சொல்லப்பட்டிருக்கிற அனைத்து காரியங்களிலும் என்னில் நிறைவேறுகின்றது. பழைய ஏற்பாடு வெறுமனே சொல்லப்படுகின்றதல்ல. சிலராவது ஒரு சில வேளைகளில் கேட்கின்ற கேள்வி உண்டு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்துவிட்டார், புதிய ஏற்பாடு மட்டும் போதும், புதியது மட்டும் போதும், பழையது வேண்டாம் என்று சொல்லுகின்றவர்களுக்கான இறை வார்த்தை பகுதியாகும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் இதனுடைய முழுமை. நான் யார் என்று முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நீ பழைய ஏற்பாடை முழுவதுமாக நிச்சயமாக வாசித்திருக்க வேண்டும். பழைய ஏற்பாடு மூன்று பகுதிகளாக நம்மால் திருப்ப முடியும். மோசேயினுடைய சட்ட நூல்கள், மோசேயினுடைய சட்ட நூல்களை அதெல்லாம் தொடக்க நூல், விடுதலை பயணம், லேவியர், எண்ணிக்கை, இணைச்சட்டம். இந்த ஐந்து புத்தகங்களை மோசேயினுடைய சட்ட நூல்கள் என்று சொல்லலாம். இதை ஹீப்ருல சொல்லும்போது தோரான்னு சொல்லுவாங்க. மோசேயினுடைய சட்ட நூல்கள் அது. அடுத்து இறைவாக்கினர் நூல்கள், இறைவாக்கினர்கள் நூல்கள் எல்லாமே குறிப்பிடுவதும், அடுத்து திருப்பாடல்கள். திருப்பாடல்கள் என்று சொல்லுகின்ற போது வெறும் திருப்பாடல்கள் மட்டுமல்ல, சாலமோனின் ஞானம், நீதிமொழிகள், அதுபோல இந்த சீராக்கின் ஞானம், இந்த புத்தகங்கள் அல்ல அனைத்தும் இந்த திருப்பாடல்களில் உட்கொள்ளக்கூடியதாகும். இந்த மூன்றையுமே, இந்த மூன்று வார்த்தைகள், இந்த மூன்று வார்த்தைகள் நீங்க படிக்கணும். நான் சொல்லி தரதை படிக்கணும். தோரா முதல்ல சொன்னேன், தோரா என்னது? தோரான்னு சொன்ன என்னது? மோசேயினுடைய சட்ட நூல்கள். தோரா என்றால் மோசேயினுடைய சட்ட நூல்கள். இறைவாக்கினர் நூல்களுக்கு நபியும் என்று சொல்வார்கள். நபியும் இறைவாக்கினர் நூல்களுக்கு சொல்லக்கூடியதாகும் நபியும். சட்ட நூல்களை, மோசேயினுடைய சட்ட நூல்களுக்கு என்ன பேரு? தோரா. இறைவாக்கினர் நூல்களுக்கு நபியும். திருப்பாடல்கள் சொன்னா கெத்துபிம். என்னது? கெத்துபிம். தோரா, நபியும், கெத்துபிம். இந்த மூன்று இறைவாக்கினர் நூல்களிலும் மோசேயின் சட்டத்திலும் திருப்பாடல்களிலும் என்னை பற்றி சொல்லப்பட்டுள்ள அனைத்துமே நிறைவேற வேண்டியிருக்கிறது என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். அதாவது நான் பழைய ஏற்பாடினுடைய முழுமையாக வந்திருக்கிறேன். என்னை முழுவதுமாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால், புரிந்து கொள்ள வேண்டுமானால் நீ பழைய ஏற்பாடு முழுவதும் வாசித்தே ஆகணும். பழைய ஏற்பாடு வேண்டாம்னு சொல்றவங்களுக்கு வேண்டிய பழைய ஏற்பாடுடைய முழுமை அவர் இயேசு கிறிஸ்து. பழைய ஏற்பாடு அனைத்துமே விரல் சூண்டி நிற்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை. பழைய ஏற்பாடு அனைத்துமே சொல்லுவது இயேசு கிறிஸ்துவை பற்றி. பழைய ஏற்பாடு அனைத்துமே குறிப்பிடுவது அவரை மட்டும்தான். ஏனெனில் அவரில் நம்பிக்கை கொள்கிறவர்கள் அவர் மூலமாக வாழ்வு வர வேண்டும். அதுதான் இன்னைக்கு நம்ம இந்த மூன்றாவது வாசத்தை வாச ஒன்று பேதுரு ஒன்று ஒன்பதுல வாசித்து, இவ்வாறு உங்களது நம்பிக்கையின் குறிக்கோளான வா அதாவது விண்ணகத்துக்கு சென்றடையணும். நம்ம பழைய ஏற்பாடுல தொடக்க நூல்ல ஆதி பெற்றோரை ஆண்டவர் படைத்த போது ஏதேன் தோட்டத்தில் அங்க வைத்தார். அந்த தோட்டத்திலிருந்து வெளியேற்றும் போது அவர்களுக்கு ஒரு ஏக்கம் உண்டு, நான் இனி எப்போ இந்த ஏதேன் தோட்டத்தை அடைவேன், எனது பாவத்தின் மூலமாக நான் துரத்தப்பட்டு விட்டேன், விண்ணகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டேன், எனக்கு உரிய இடத்தை நான் இழந்து விட்டேன், இனி அதை நான் எப்படி அடைவேன்? அப்படிதானா? நமக்கு சொந்த வீடு ஒன்று இருக்கு. அந்த சொந்த வீடு கடன் பிரச்சனையினால யாருக்காவது அடமானம் வச்சோன்னா அந்த வீட்டுக்கார அந்த அடமானம் வச்சவன் வந்து நம்மளை இந்த வீட்டுல இருந்து பேர் துரத்தும் போது நமக்கு ஒரு வலி இருக்குமா இருக்காதா? இருக்குமா இருக்காதா? சொந்த வீட்டுல இருக்கவங்க தானே. நமக்கு சொந்த வீடு நமக்கு ஒரு நாள் இல்லாம போகும் அப்படின்னா எப்படி இருக்கும்? நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வீடு நமக்கு இல்லாம போகும்னா நமக்கு எப்படி இருக்கும்? அந்த வேதனையாகும். ஆதி பெற்ற நம்முடைய மூதாதையான ஆதாமுக்கு ஏவாளுக்கு அந்த வலி உண்டு. சொந்த வீடு இழந்து போச்சு. எதனால? பாவத்தினால. அதை மாற்றி நமது எதிர்நோக்கு அதான். அதனாலதான் அந்த வார்த்தை பேதுரு அங்கே குறிப்பிடுவது, நாம் இழந்து போனதை பற்றிய எதிர்நோக்கு நமக்கு உண்டு, நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி நான் அதை அடைவேன், இந்த வீடை நான் சொந்தமாக்குறதுக்கு நான் எப்படியெல்லாம் உழைக்கணும், கஷ்டப்படணும் அப்படிங்கிற எண்ணம் மனிதருக்குள் இருக்கிறது. அந்த இதை நமக்கு எளிமையா தரக்கூடியதாகும் ஆண்டவர் மீதான், இயேசு கிறிஸ்து மீதான். அந்த இழப்பு நமக்கு மீட்டு தருபவர் இயேசு கிறிஸ்து. அது ஆண்டவருடைய உயிர்ப்பினுடையவும் விண்ணேற்றத்தினுடைய முக்கியத்துவம் அங்கேதான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமது பாவங்களை அனைத்தையும் தன் தோள் மேல் சுமந்து கொண்டு நமக்கு அடைக்கப்பட்ட அல்லது நமக்கு மறுக்கப்பட்ட, நாம் புறந்தள்ளப்பட்ட அந்த விண்ணகத்திற்கு நம்மை உரிமையாளராக்கி விட்டார். அவர் மூலமாக மட்டும்தான் நமக்கு அந்த விண்ணக வாழ்வு, நமக்கான சொந்த வீடு. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் இறை வார்த்தையில பவுலடியார் தெளிவா சொல்லுவார் இதை பற்றி கரெக்டா. நமக்கோ விண்ணகமே தாய் நாடு, நமக்கோ விண்ணகமே தாய் நாடு. அந்த தாய் நாடு தான் நம்ம போய் அடையணும். அப்படிதானா? நம்ம சொந்த வீடு அல்லது நம்ம சொந்த ஊரு, நம்ம சொந்த நாடை விட்டு வெளியில எல்லாம் போகும்போது தான் அதுக்கான ஏக்கம் வரும். இந்த உலகத்தில் அல்லது பாவத்தின் மூலமாக விண்ணகத்திலிருந்து புறந்தள்ளப்பட்ட போது நாம் பாவத்திற்கு அடிமையாகி விட்டோம், அலகிக்கு அடிமையாகி விட்டோம். அந்த அலகியினுடைய அடிமையில் இருக்க, அடிமைத்தனத்தில் இருக்கிறதால் மட்டும்தான் நாம் இன்றும் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அலகை நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறதுனால் தான் நமக்கு கவலை வருகிறது. நாம் கவலைப்படுகிறோம் என்றால், வேதனைப்படுகிறோம் என்றால், வாழ்க்கை பற்றி வெறுப்போடு இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் நாம் அலகிக்கு அடிமையாகி இருப்பதால் மட்டும்தான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் பெற்றுக்கொண்ட மீட்பை சொந்தமாக்கிறவர்கள், அவருக்கு அடிபணிகின்றவர்கள், இயேசு கிறிஸ்துவை எஜமானனாக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு ஒருபோதுமே இனி அந்த கவலையோ வேதனையோ சோகமோ கிடையாது. ஏனெனில் அவர் தருகின்ற மீட்பாகின்ற எதிர்நோக்கு நமக்கு வாழ்வை தந்து கொண்டிருக்கிறது. அது ஆனந்தத்தை தரும். எவ்வளவுதான் நோய் இருக்கட்டும், எவ்வளவுதான் கஷ்டங்கள் இருக்கட்டும், எவ்வளவுதான் துன்பங்கள் இருக்கட்டும், எவ்வளவுதான் துயரங்கள் இருக்கட்டும், வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லாத சூழ்நிலைகள் இருக்கட்டும், ஆனால் நமக்கான எதிர்நோக்கு நான் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் மீட்கப்பட்டேன், அந்த மீட்பினால் நான் விண்ணகத்தை அடையப் போகிறேன் என்ற எதிர்நோக்கு நமக்கு நமக்கு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் மனதுக்குள் ஒரு அமைதியையும் தரும்.
இந்த அமைதியைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தந்தார். அந்த அமைதியால் தான் நாம் வாழ்வு வாழ்வு வந்து பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அந்த அமைதியாகின்ற கிறிஸ்துவில் நாம் தஞ்சம் அடைய வேண்டியதுதான் நமது உண்மையால் நாம் செய்ய வேண்டியது. இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விண்ணேற்ற திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அந்த தருணம், உயிர்ப்பு திருநாளுக்கு பிறகு நாற்பதாவது நாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைந்தார். அவர் விண்ணேற்றம் அடைந்த போது நாம் அறிகின்றோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியில் வாசித்துக் கொண்டிருந்தோம், சீடர்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருந்தார். ஆசீர்வதித்தவாறே அவர் விண்ணேற்றம் அடைந்தார். அவர் விண்ணகத்திற்கு ஏறி சென்றார். அதனுடைய பொருள், அவர் அங்கிருந்து சீடர்களிடமிருந்து ஆசீர்வதித்தவாறு மறைந்து சென்றாலும், மறைந்து இங்கே நாம் இப்போது பார்க்கின்ற போது அவர் நமது அருகில் இருப்பது நமக்கு தெரியாது. நம் அருகில் அவர் இருக்கிறதாக நாம் காணவில்லை. ஆனால் அவர் நமது அருகில் இருந்து கொண்டு இரு கரங்களையும் நமது சிரசின் மேல் வைத்து நம்மை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். விண்ணேற்றம் அடைந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நொடி பொழுதும் நமது சிரசின் மேல் கரம் வைத்து ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்கிற இறைவனாக அவர் நம்மோடு வசித்துக் கொண்டிருக்கிறார். அந்த ஆசீர்வதிக்கிற இறைவனை நாம் கண்டுற கண்டுணர வேண்டும். நமது அகக்கண்களால் திறந்து பார்க்க வேண்டும். அவரை நமது அகக்கண்களை திறந்து பார்க்க வேண்டும். நமது வெற்று கண்களால் நாம் பார்க்கின்ற போது இந்த உலகத்தையும் உலகத்தினுடைய பிரச்சனைகளையும் வேதனைகளை கவலைகளை மட்டும்தான் காண்போம். ஆனால் அந்த கவலைகளுக்கு மேல், அந்த துன்பங்களுக்கு மேல், அந்த துயரங்களுக்கு மேல் விடுதலை தருகின்ற ஆசீர்வதிக்கின்ற கரம் என் சிரசின் மேல் இருக்கிறது என்பதை நம் அகக்கண்களால் கண்டு நம்புகிற போது நாம் வாழ்வு பெறுகின்றோம். அதுதான் இன்றைய நாள் நம் ஆண்டவர் இயேசு நம்மோடு சொல்லித் தருகின்ற காரியம். அன்பானவர்களே, நாம் இந்த விண்ணகத்திற்கு செல்ல வேண்டுமானால், விண்ணகத்திற்கு ஏறி செல்ல வேண்டுமானால், அல்லது நாம் தாய்நாட்டை அடைய வேண்டுமானால், நிலை வாழ்வை நாம் சொந்தமாக்க வேண்டுமானால், நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். அதுதான் நம்ம இன்னைக்கு வாசிக்க கேட்டோம். இன்னைக்கு தொடக்க நூல்ல இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் இறை வார்த்தையில, அப்போது அவர் கண்ட கனவு இதுவே, நிலத்தில் ஊன்றியிருந்த ஓர் ஏணி, ஏணியின் நுனியானது வானத்தை தொட்டுக்கொண்டே இருக்கின்றது. அதில் கடவுளின் தூதர் ஏறுவதும் இறங்குவதுமாக இருந்தார்கள். நிலத்தில் ஊன்றி இருந்த ஒரு ஏணியினுடைய நுனியானது வானத்தை தொட்டுக் கொண்டிருக்கிறது. அதன் மீது கடவுளின் தூதர்கள் ஏறுவதும் இறங்குவதுமாக இருந்தார்கள். இனி யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாம் இறை வார்த்தை எடுத்து வாசிப்போம். மேலும் வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என்று இயேசு சொல்லுகிறார். வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என்று. அதாவது பூமியிலிருந்து ஒரு ஆள் விண்ணகத்திற்கு செல்ல வேண்டுமானால் அது இயேசு கிறிஸ்து வழியாக மட்டும்தான் முடியும். ஒருவர் பூமியிலிருந்து விண்ணகத்திற்கு செல்ல வேண்டுமானால் அது இயேசு கிறிஸ்து ஒருவரால் இயேசு கிறிஸ்து வழியாக மட்டும்தான் முடியும். விண்ணகத்திலிருந்து கடவுளுடைய தூதர்களோ அல்லது நாம் ஜெபிக்கிற நமது பரிந்துரையாளர்களாக இருக்கிற அன்னை மரியாவோ அல்லது ஜார்ஜியாரோ அல்லது மற்ற அனைத்து புனிதர்களோ நமக்காக பரிந்துரைக்கின்றவர்களாக பூமிக்கு வர வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டும்தான் முடியும்.
இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்ப்பும் விண்ணேற்றமும் மூலமாகத்தான் இவர்கள் அனைவரும் ஆட்சி பெறுகின்றார்கள், இந்த புனிதர்கள் அனைவரும் ஆட்சி பெறுகின்றார்கள். ஆகையால் இயேசு கிறிஸ்துவை தவிர்த்து ஒரு விசுவாசம் உண்டு என்றால் அது பொய்யான விசுவாசம். இயேசு கிறிஸ்துவை தவிர்த்து அன்னை மரியாவோடு உள்ள பக்தியானது தவறான விசுவாசம். இயேசு கிறிஸ்துவை தவிர்த்து ஜார்ஜியாரோடு உள்ள விசுவாசமானது தவறான விசுவாசம். இயேசு கிறிஸ்து ஒருவர் மூலமாக மட்டும்தான் வாழ்வு நமக்குண்டு. இயேசு கிறிஸ்து ஒருவர் மூலமாக மட்டும்தான் நிலை வாழ்வை சொந்தமாக்க முடியும். இயேசு கிறிஸ்து ஒருவர் மூலமாக மட்டும்தான் நாம் விண்ணகத்திற்கு செல்ல முடியும். ஏனெனில் அவர்தான் விண்ணகத்திற்கும் பூமிக்குமான இணைப்பாளர். அவர்தான் பூமிக்கும் விண்ணகத்திற்குமான இணைப்பாளர். அவர் மூலமாக மட்டும்தான் நாம் ஏறி செல்ல முடியும். அதனால் தான் நம்ம திரு தொடக்க நூல் இருபத்தி எட்டு பன்னிரெண்டிலும் யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாம் இறை வார்த்தையிலும் வாசித்தோம். பூமியிலிருந்து விண்ணகத்திற்கான ஏணி அவர் இயேசு கிறிஸ்து. அவர் அவர் அவரிடமிருந்து வானதூதர்கள் ஏறுவதையும் இறங்குவதையும் பார்ப்போம். நாம் வாசிக்கிறோம் அன்பானவர்களை, திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்து பதினொன்று இறை வார்த்தைகளில், தூயதொரு உள்ளத்தை எனக்குள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை எனக்குள்ளே அளித்தருளும். அடுத்த வசனம், தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடா, தூயதொரு உள்ளத்தை எனக்கு தாரும் ஆண்டவர், உம்முடைய சந்நிதியிலிருந்து என்னை தள்ளி விடாதே. தூய ஆவி எனக்கு தாரும், சந்நிதியிலிருந்து என்னை தள்ளி விடா, தூயதோர் உள்ளத்தை எனக்கு தாரும். நாம் வாழ்வு வருவதற்கு நமக்கு தேவையானது தூயதோர் உள்ளம், புதுப்பிக்கின்ற தூய ஆவியானவர் நமக்கு வேண்டும். அதுதான் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பெந்தெகோஸ்து திருநாள்ல ஆண்டவர் தருவது. சீடர்கிட்ட சொன்னாரு, நான் தூய ஆவியை உங்களுக்கு தருவேன், உங்களுக்கு ஒரு துணையாளரை தருவேன். நான் இங்கிருந்து மாறி நின்னாலும் அவர் எப்போது உங்களோடு இருப்பார், எப்போது உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துகின்ற ஆவியானவர் பாவத்தை பற்றி, நீதி தீர்ப்பை பற்றி, தண்டனையை பற்றி எல்லாம் உங்களுக்கு கற்றுத் தருவார். எல்லாம் நமக்கு கற்றுத் தருவார். இந்த நேரத்தில் அன்பானவர்களை, ஆண்டவருடைய விண்ணேற்ற திருநாளையும் இந்த பெந்தெகோஸ்து திருநாளையும் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த தருணம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் மூலமாகத்தான் நாம் வாழ்வு பெறுகிறோம் என்பதை அறிந்து உணர்ந்து அவரிடம் தஞ்சம் அடைகின்றவர்களாக, அவர் மூலமாக நாம் இழந்த அந்த விண்ணக வாழ்வை, நிலை வாழ்வை சொந்தமாக்குகின்றவர்களாக நாம் மாற வேண்டும். இவ்வுலகத்தினுடைய துன்பங்களும் துயரங்களும் இல்லை என்றெல்லாம் ஆண்டவர் சொன்னது. ஆனால் நான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இவ்வுலகத்தை வென்று விட்டேன், என் மூலமாக நீங்கள் வாழ்வு பெறுவீர்கள், என் மூலமாக நீங்கள் வாழ்வு பெறுவீர்கள், நிலை வாழ்வை நான் உங்களுக்கு தருகிறேன். அவர் மூலமாக நிலை வாழ்வை பெற்றுக் கொள்வதற்காக தான் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விசுவசிக்கிறோம். கத்தோலிக்க திருச்சபையில் உறுப்பினர்களாக இருப்பதற்கு காரணம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக நிலை வாழ்வை சொந்தமாக்குவதற்காக. அந்த நிலை வாழ்வை தருகின்ற ஆண்டவரிடம் இணைந்திருப்போம். அவர் என்றும் நம்மை தொட்டு ஆசீர்வதித்துக் கொண்டு நம்மோடு இருக்கிறார். ஆகையால் நமது உள்ளங்களை திறந்து வேதனையிலும் சோதனையிலும் கஷ்டத்திலும் துயரத்திலும் துன்பத்திலும் நோயிலும் மரணத்தின் மரணத்தின் வேளையிலும் என்னை தொட்டு ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிற இறைவன் என்னோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்து நாம் பயணிப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.